அபரிமிதவேலன் நேர்மறை இறையருளுக்கு. அபரிமிதவேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். உனக்கு சொந்த வீடு வேணும்னா இதை முழுசா பாரு. என்னடா இது தம்ப்நெயில இப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? வீடியோ முழுசா பாருங்க. பார்த்தாதான் சொல்றது முழுசா உங்க மனசுக்கும் போய் சேரும். சொந்த வீட்டில் குடிபோக திருப்புகழ் பாடலை எப்பொழுது சொல்லணும், சொந்த வீடு கட்ட வாங்க பண தேவைக்கு என்ன செய்யணும், இதை பற்றி தான் சொல்கிறேன், கேளுங்க. நாம் இரவு தூங்கும் பொழுது இருக்கும் தூக்கத்திற்கும் விழிப்பிற்கும் இடைப்பட்ட நேரம், அப்போ இந்த சொந்த வீடு கட்டும் திருப்புகழ் பாடலை சொல்லிட்டு நிம்மதியாக தூங்கிடணும். இதை மட்டும் செஞ்சால் வீடு கட்டுவேனா நான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கனவுல காட்சி தர திருப்புகழ் பாடல் ஒன்று இருக்கு. பாடலை படித்தா காட்சி தருவார் என்பது உண்மையானால் இதுவும் நடக்கும். சொந்த வீடு கட்டவும் அல்லது வாங்கவும் பண தேவைக்கு என்ன செய்யணும்? பணம் தரும் கந்தர் அனுபூதி ஐம்பத்தோராவது பாடல். காலை எழுந்ததும் ஆறு முறை உங்க பெட்டிலேயே உட்கார்ந்து கண்களை மூடி முருகனை நினைத்து உருவாய் அருவாய் பாடலை சொல்லணும். தொடர்ந்து இந்த பயிற்சியை இரவு திருப்புகழ் பாடலையும் காலை பணம் தரும் கந்தர் அனுபூதி பாடலையும் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு படிக்க செய்யணும். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். முருகனை முருகான்னு அழைக்கணும்னு இல்லை, நினைத்தாலே ஏதாவது ஒரு வழியில் காட்சி தருவார். நம்ம கேட்டா கண்டிப்பா கொடுக்கவும் செய்வார். சொந்த வீட்டில் குடியேறும் திருப்புகழ் பாடலையும் பணம் தரும் கந்தர் அனுபூதி பாடலையும் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், பாருங்க, பயன்பெறுங்க. இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.